நீங்கள் இந்த பதிவு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்போ நான் பார்க்கும் விதம் என்பது அடிப்படையில் ஆண் பெண்ணாக பார்க்கறதுக்கு முன்னாடியே கூட நான் வந்து இந்த கட்டமைப்பு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் ஆண் பெண்ற பிரிவினையே நமக்கு தெரிய வருது. சின்ன வயசில் ஒரு 4-5 வயசுக்கு அப்புறம் தான் தெரிய வருது. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக கட்டமைப்பு வைத்து இந்த சமூகம் ஒரு கட்டமைப்புக்குள்ளே வச்சு நான் என்னோடய பார்வையை அந்த அந்த சினிமாட்டோகிராஃபி இல்லாட்டி ஒரு ஒரு பாக்ஸுக்குள்ளே நான் இருந்து தான் நான் பார்க்குற மாதிரி வச்சுருக்கேன். மிக முக்கியமான விஷயம் இது. நான் பார்ப்பது உண்மையான பார்த்தல் அல்ல, ரியாலிட்டி கிடையாது, அது உண்மை கிடையாது. அதனால தான் நம்மளுடைய துன்பமோ இன்பமோ ரியாலிட்டி இல்லாதால அது வந்து நீடித்த தன்மை என்பது இல்லாமல் இருக்குது. ஒரு துன்பமும் நீடித்த தன்மை இல்லை, இன்பமும் நீடித்த தன்மை இல்லை. ஆனால் இந்த அனுபவத்தை பெறக்கூடிய இந்த உண்மை இருக்குல்ல, நான், அது நீடித்த தன்மையில் இருக்கு.